ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ரெண்டு மாமன் மச்சாங்க சின்சியராக சாப்பிட்ருக்காங்க. தம்பி, உன் பேர் என்னடா? உன் பேர் என்னது?
போலன்னு சொல்லு.
உன் பேர் என்னது? ஆ, சச்சினா? சச்சின், உன் பேர் என்னது? சர்வீஷா? சர்வீஷ், உனக்கு இது யாரு? சச்சின், உனக்கு யாரு? ஆ, ஆ சச்சித், உனக்கு யாரு?
மச்சான்.
மச்சானா? உன் மச்சானா?
யாரு?
சொல்லு, உன் மச்சானா? ஆ மச்சான், சாப்பிட்டீங்களா?
அவன் எஸ்கேப்.
போதுமா சாப்பாடு? ம- ஆ, சாப்பிட்டீங்களா? சரி, என்ன நீங்கள் என்ன படிக்கிறீங்க? ஆ, நீங்கள் என்ன படிக்கிறீங்க சர்வீஷ்?
ம், சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஏன் இலை எடுக்கண்டாமா காட்டுது? சாப்பிட்டுட்டு மச்சான் இலையை போட்டுட்டு போயிட்டானே.
சர்வீஷ் என்ன படிக்கிற? சர்வீஸ் எத்தனை கிளாஸ் படிக்கிற?
மச்சான் இலையை நான் எடுக்கேன், நீ எடுக்க வேண்டியதானே.
சொல்லு. ஆ சர்வீஸ், போதுமா? இட்லி வேணுமா? இட்லி வேணுமா?
சாப்பிடணும் போடான்னு சொல்லு.
இட்லி வேணுமா உனக்கு?
போடான்னு சொல்லுமா. சாப்பிடணும், நீ வெளியே போடான்னு சொல்லு. போடான்னு சொல்லு.
இட்லி போதுமா உனக்கு?
சாப்பிட விடுங்கன்னு.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு. வைக்க கூடாது, வெக்க வந்துருச்சு.
சர்வீஸ் நீ எத்தனாம் கிளாஸ்? சர்வீஸ் நீ எத்தனாம் கிளாஸ்?
என்னது?
அஞ்சாம் கிளாஸ்.
ஒன்று கிளாஸ்.
ஒன்று ஒன்று கிளாஸ், ஒன்று கிளாஸ், ஒன்று கிளாஸ் படிக்கிற.
அஞ்சாம் கிளாஸ்.
சரி, உன் மச்சான் ஒன்று விட்டு போயிட்டானே. ஆ
வீட்டு விட்டுருக்கான்.
சரி, பாய் சொல்லு. நான் கிளம்புறோம். சர்வீஸ், பாய் சொல்லு. பாய்.
பாய் பாய்.
ம்.